வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. காட்டுமன்னார்கோவில் அருகே உள்ள மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி நடப்பு ஆண்டில் ஐந்தாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டி கடல் போல் காட்சியளிக்கிறது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே லால்பேட்டையில் உள்ளது வீராணம் ஏரி. இந்த ஏரி கடலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய நீர் ஆதாரமாகவும் விவசாய பயன்பாடு மற்றும் உள்நாட்டு மீனவர்கள் வாழ்வாதாரமாக விளங்கி வருகிறது. இந்த ஏரியின் மூலம் முப்பத்தி நான்கு பாசன மதகுகள் வழியாக நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இது தவிர சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு எழுபத்தி மூன்று கன அடி அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த ஏரியானது கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நான்காவது முறையாக நிரம்பியது. இதற்கிடையே தற்போது இன்று காலை நிலவரப்படி வீராணம் ஏரி ஐந்தாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நடப்பு ஆண்டில் ஐந்தாவது முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. அதன் காரணமாக அணையிலிருந்து கடந்த மாதம் இருபதாம் தேதி முதல் சுமார் முப்பதாயிரம் கன அடி முதல் ஒரு லட்சம் கன அடி வரை கொள்ளிடம் ஆற்றில் உபரி நீர் திறந்து விடப்பட்டது. இதனால் கீழணையில் இருந்து பல்வேறு ஓடைகள் மதகுகள் வழியாக வீராணம் ஏரிக்கு எழுநூறு கன அடி நீர் வரத்து இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக வீராணம் ஏரி தற்போது ஐந்தாவது முறையாக முழு கொள்ளளவான நாற்பத்தேழு புள்ளி ஐம்பது அடியை எட்டியுள்ளது. தொடர்ந்து சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு எழுபத்தி மூன்று கன அனுப்பி வைத்து பட்டு வருகிறது. குறிப்பாக வி என் எஸ் வழியாக திறந்துவிடப்படும் உபரி நீர் தற்போது நிறுத்தப்பட்டு ஏரியில் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நீர் விவசாய தேவைக்காக பயன்படுத்தப்படும். மேலும் சென்னை குடிநீர் உள்ளிட்ட விவசாய தேவைகளுக்கு மட்டுமே தற்போது வரை நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் ஏரியின் பாதுகாப்பு கருதி அதிகாரிகள் ஏரியின் மதகு கரைகளை ஆய்வு செய்து வருகின்றனர் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.